அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இந்த புத்தாண்டோட முதல் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சதுர்த்தி திதி. எந்த ஒரு விஷயம் நம்ம செய்யறதுனாலும் நம்ம வழிபடக்கூடிய முதல் கடவுள், நம்முடைய முழுமுதற் கடவுள் பிள்ளையார் தான். மனித கணங்களுக்கும் தேவகணங்களுக்கும் எல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியதால தான் அவரை நம்ம கணபதி அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். எல்லா காரியமும் தொட்ட காரியம் அனைத்தும் வெற்றி அடையணும், எந்த ஒரு தடங்களும் வரக்கூடாது, எந்த ஒரு தடையும் வரக்கூடாது, அனைத்து காரியங்களும் நாம் நினைத்தபடி சித்தியாகணும் அப்படின்னா நம்ம வந்து விநாயகரை விடாமல் அவருடைய பாதங்களை பிடித்து கொண்டு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. பொதுவாகவே விநாயகர் வழிபாடு அப்படின்னா இந்த ஏழு நாட்கள் தொடர்ந்து ஏதாவது ஒரு வழிபாடை நம்ம செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த வழிபாடு நமக்கு வெற்றியை தரும். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு வழிபாடும் ஏழு நாட்கள் தொடர்ந்து செய்ய வேண்டிய வழிபாடு. ஏழு நாட்கள் தொடர்ந்து செய்யணும்னாலே பெண்களுக்கெல்லாம் முதல் சந்தேகம், மாதவிடாய் வந்தால் என்ன செய்வது? உங்களுக்கு பதில் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க வேற யாராவது செய்யலாம். வழிபாடுனா பெரிய பூஜை புனஸ்காரம்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து பிள்ளையாருக்கு அருகில் வைப்பது, அதுதான் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு வழிபாடு. அதனால் உங்கள் கணவரோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளோ, சின்ன பசங்களாக இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் அந்த ஒரு ரூபாயை கொடுத்து அந்த பிள்ளையார்கிட்ட வைக்க சொன்னாலே போதுமானது. இப்போது நம்ம இந்த வழிபாட்டுக்கு ஒரே ஒரு கைப்பிடி நவதானியம் எடுத்துக்கிட்டால் போதுங்க. மிக மிக எளிமையான வழியில் பிள்ளையார் வந்து நம்ம ஒரு மஞ்சளை பிடிச்சு வச்சாலே அங்கே ஆவாகனம் ஆயிடுவார். அதிலும் பிரச்சனைகள் தீரணும், நீங்கள் நினச்சது நடக்கணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுதலை ஏழு நாட்கள் தொடர்ந்து இந்த நவதானியத்தில் கொஞ்சம் மஞ்சள் கலந்து பன்னீரோ அல்லது தண்ணீரோ கலந்து நீங்கள் உங்கள் கைகளாலே அந்த ஒரு பிள்ளையார் பிடித்து வைத்து இந்த வழிபாடை நம்ம செய்ய போகிறோம். இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் இந்த வழிபாடை தாராளமாக செய்யலாம். ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை வந்து உங்களுக்கு முடிய மாட்டேங்குது, அது வந்து நல்லபடியாக உங்களுக்கு முடியணும் அப்படிங்கிறவங்க இந்த வழிபாடை தாராளமாக செய்யலாம். ஆனால் ஏதாவது ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும்தான் நீங்கள் வைக்கணும். அது வந்து பணம் ரீதியாக வைக்கலாம், அல்லது உறவு சிக்கல் அது அந்த பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வைக்கலாம், இல்லை நல்ல வேலை, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இதை தாராளமாக செய்யலாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்கக்கூடியது கடன் பிரச்சனை, பண பிரச்சனை தான். ஸோ அது தீரணும் அப்படிங்கிறதுக்காகவும் நீங்கள் இதை செய்யலாம். ஏழு நாட்கள் வந்து நீங்கள் செய்யணும். ஏழு நாட்களும் இந்த ஒரே ஒரு இப்போ பிள்ளையார் பிடிக்க போகிறோம் இல்லையா, அதை இந்த பிள்ளையார்கிட்ட நீங்கள் வழிபாடு செஞ்சாலே போதுமானது. நவதானியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி நவதானியமாக இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தானியங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதில் கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து நீங்கள் வந்து அழகாக ஒரு பிள்ளையாராக பிடிச்சிடுங்க. இப்போ நம்ம எல்லா நவதானியத்தையும் ஒரு கைப்பிடி மஞ்சளோடு சேர்த்து இதை மாதிரி ஒரு பிள்ளையார் பிடிச்சு வச்சுட்டோம். அதுக்கு ஒரு பொட்டும் நம்ம வச்சுட்டோம்.
மற்ற பிள்ளையார்களை காட்டிலும் இப்படி இந்த நவதானியமும் மஞ்சளும் சேர்ந்த கலவையில நம்ம பிள்ளையார் செய்கிறோம் இல்லையா, இந்த பிள்ளையார்கிட்ட நம்ம ஒரு நாள் நீங்க உங்க வேண்டுதலை வச்சாலே அது நிச்சயமாக நிறைவேறும். ஏன்னு கேட்டீங்கன்னா நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் முக்காவாசி வந்து நவகிரகங்களால தான் நமக்கு வருது. அந்த நவகிரகங்களுக்கு உரிய தானியங்களை எல்லாம் வந்து நம்ம சுப மங்களகரமான நிகழ்வுகளை தரக்கூடிய அந்த மஞ்சளோடு பிடிச்சு அதை வந்து ஒரு பிள்ளையாரா நம்ம ஆவாகனம் செய்யும் போது அந்த நவகிரக தோஷங்கள் எல்லாம் நீங்கி ஒவ்வொரு கிரகத்தோட அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனாலதான் நம்ம இந்த பிள்ளையார வருடத்தின் முதல் சதுர்த்தியான இன்று இந்த பிள்ளையார நீங்க பிடிச்சு வைங்க. இல்லை ஒருவேளை இன்னைக்கு வந்து எனக்கு மாதவிடாய் அப்படின்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற யாரையாவது ஒருத்தவங்க கிட்ட சொல்லி இதை வந்து செய்ய சொல்லி இன்னைக்கு வழிபாடை நீங்க ஆரம்பிச்சிடுங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த பிள்ளையார்கிட்ட நம்ம என்ன கோரிக்கை வச்சாலும் நிச்சயமாக அவர் நிறைவேற்றி தருவார். நல்ல வேலை கிடைக்கணுமா, பசங்க நல்லா படிக்கணுமா, இல்லை உடல் ஆரோக்கியம் வேணும், கணவருக்கு தொழில நல்ல லாபம் வரணும், வெளிநாட்டுக்கு வேலை கிடைக்கணும், இல்லை திருமணம் நடைபெறணும், குழந்தை பேரு வேணும், எது வேணும்னாலும் நீங்க தாராளமாக இந்த பிள்ளையார்கிட்ட நீங்க கோரிக்கையை வைக்கலாம். நல்ல எல்லாம் வளரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க வைங்க. பணம் பெருகணும், செல்வம் எங்களுக்கு வந்து குறையில்லாம செல்வம் வரணும், எங்ககிட்ட பணம் வாங்கிட்டு வர வேண்டிய பணம் நிறைய இருக்குது, அந்த பணம்லாம் இப்போ எங்க கையில இருந்ததுன்னா நாங்க வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருப்போம். அந்த பணமும் நகையும் நிலமும் இடம் அதெல்லாம் ஏமாத்தி என் கையில இருந்து போயிடுது, அதெல்லாம் என்கிட்ட இப்போ இருந்துச்சுன்னா என்னோட லெவலே வேற அப்படின்லாம் நிறைய பேருக்கு பல குறைகள் இருக்கும். ஸோ அதெல்லாம் உங்ககிட்ட வந்து சேரணும். உங்களுடைய நிலை, வாழ்க்கை நிலை மகிழ்ச்சியானதாக, ஐஸ்வர்யமானதாக, நிம்மதியாக மாறணும் அப்படிங்கிற எந்த கோரிக்கை வேணாலும் நியாயமான கோரிக்கையை நீங்க வைக்கலாம். ஒரு பூ வச்சுக்கோங்க, ரெண்டு தீபம், இல்லை ரெண்டு தீபம் ஏற்ற முடியாட்டினா கூட உங்க வீட்டில் உங்க பூஜை ரூம்ல காமாட்சி அம்மன், கஜலட்சுமி அம்மன் விளக்கு எரியும்ல, அதுவே கூட போதும். நெய்வே நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு டம்ளர் பாலோ இல்லை ஒரு வாழைப்பழம் ரெண்டு, ஆப்பிள் ஒன்று, எதா எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஏழு நாட்களும் நீங்கள் ஒரே வேண்டுதல் ஒரே கோரிக்கை தான் வைக்கணும். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வேண்டுதல்லாம் வைக்கக்கூடாது. இன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் செய்யலாம். ஏன்னா சதுர்த்தி வழிபாடு என்பதே மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேலே தான் அதை செய்யணும். அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வந்து தா தட்டு என்கிட்ட இப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா இலையில ஏதாவது வைக்கலாம். ஆனால் இலை வாடி போன இலை ஏழு நாட்களுக்கு நீங்கள் இலையை மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஆனால் இந்த பிள்ளையாரும் உடையாமல் நீங்கள் பார்த்துக்கணும். அதனால தட்டு தான் பெஸ்ட்டு. வச்சது அப்படியே வச்ச மாதிரியே பிடிச்ச மாதிரியே இருப்பார் பிள்ளையார். ஸோ வந்து இன்னைக்கு நீங்கள் வந்து நல்லா வேண்டிக்கிட்டு ஓம் காரிய சித்தி கணபதியே நமக அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை பிள்ளையார்கிட்ட வச்சிடுங்க. சரிங்களா? அதோட வச்சிட்டிங்கன்னா போதும். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பிள்ளையார்கிட்ட வேண்டிக்கலாம். ஆனால் ஒருத்தவங்க மட்டும் ஒரு ரூபாய் வச்சா போதும். மற்றவங்க எல்லாம் அவங்களுடைய பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறத மனப்பூர்வமாக வேண்டிக்கோங்க. அடுத்து மறுநாள், இன்னைக்கு வந்து வெள்ளி இல்லையா, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த ஏழு நாட்களும் நீங்கள் இந்த வழிபாடை செய்யும்போது யார் இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்கிறாங்களோ அவங்க வந்து அசைவம் சாப்பிடாம ஏழு நாட்கள் இருங்க. ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல் சிறப்பாக நிறைவடையணும்னா நம்மளும் கொஞ்சம் வந்து சின்சியராக வந்து வழிபாடு செய்யணும். அதனால் ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம அசைவம் சாப்பிடாம இருக்கிறதுனால எதுவும் நம்ம குறைஞ்சி போயிட போகிறது கிடையாது. அதை அதே மாதிரி நீங்கள் வந்து தாம்பத்தியத்தில் ஈடுபட்டீங்கன்னா மறுநாள் காலையில் தலை குளிச்சுட்டு இதை நீங்கள் தாராளமாக வைக்கலாம். தினம்தோறும் தலை குளிக்கணும்னு அவசியம் கிடையாது. சுத்தபத்தமாக நீங்கள் இதை செய்தாலே போதுமானது. பட் அசைவத்தை மட்டும் நீங்கள் தவிர்த்து தவிர்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சில பேர் கேட்கலாம், நாங்கள் இந்த ஒரு ரூபாய் காசை வச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் மதியமாக நாங்கள் வந்து அசைவம் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்கலாம். அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். பட் இருந்தாலும் அசைவத்தை அறவே தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. ஸோ ஏழு நாட்களுக்கு ஏழு ஒரு ரூபாய் நாணயத்தை இப்படி சுற்றி வச்சிடுங்க நீங்கள். சரிங்களா? இப்படி வச்சுட்டு இப்போ இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்னா வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வியாழனோட ஏழு நாள் முடியுது. அடுத்து நீங்கள் வியாழக்கிழமை ஒரு ரூபாய் வச்சிடுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு, வெள்ளிக்கிழமை எதுவுமே செய்யாதீங்க. இதை சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் நீங்கள் இந்த மஞ்சளை எடுத்து பூந்தொட்டிகள்ல இருந்தால் அதில் கரைச்சி விட்டுடலாம். இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை அருகில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவில் உண்டியல்ல நீங்கள் போட்டுடுங்க. வெள்ளிக்கிழமை நம்ம கரைக்க வேண்டாம். அது வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதை செய்வது நல்லது கிடையாது. அதனால் வெள்ளிக்கிழமை ஒரு நாள் விட்டுடுங்க. சனிக்கிழமை அன்னைக்கு இதை நீங்கள் செய்யுங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.